பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொது காலத்தினுடைய 19வது வாரத்திலே இன்றைக்கு திங்கட்கிழமை. கேட்போம் இறைவார்த்தையை. இறைவார்த்தை வாழ்வு தரட்டும். இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையானது எசேக்கியேல் தீர்க்கதரிசியினுடைய நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்றது. கேட்போம்.
ஆண்டவரது மாட்சிமிகு சாயலின் காட்சியை நான் கண்டேன். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 2 முதல் 5 மற்றும் 24 முதல் 28 முடிய. யோயாக்கின் அரசன் நாடு கடத்தப்பட்ட 5ஆம் ஆண்டு கல்தேயர் நாட்டின் கெபார் ஆற்றோரம் பூசி என்ற குருவின் மகன் எசேக்கியேலுக்கு ஆண்டவரது வாக்கு அருளப்பட்டது. அங்கே ஆண்டவரின் கைவன்மை அவர் மேல் இருந்தது. நான் உற்று பார்க்கையில் வடக்கிலிருந்து புயற்காற்று விரைந்து வந்தது. மின்னல் அடிக்கும் பெருமேகத்தையும் அதனை சுற்றி சுடர் வீசும் தீப்பிழம்பையும் அத்தீப்பிழம்பினுள் மின்னும் வெண்கலம் போன்ற ஒன்றையும் கண்டேன். அதன் நடுவினின்று 4 உயிரினங்களின் வடிவம் தோன்றியது. அவற்றின் தோற்றம் மனித சாயலுக்கு ஒப்பாயிருந்தது. அவை செல்லும்போது அவற்றின் இறக்கைகள் எழுப்பிய ஒலியை கேட்டேன். அது பெருவெள்ளத்தின் இரைச்சல் போன்றும் எல்லாம் வல்லவரின் குரலொலி போன்றும் இருந்தது. அவை இயங்கும்போது ஏற்படும் இரைச்சலின் ஒலி ஒரு போர்ப்படையின் இரைச்சலை ஒத்த ஆரவாரமாக இருந்தது. அவை நின்றபோது தங்கள் இறக்கைகளை இறக்கிக் கொண்டன. அவை தங்கள் இறக்கைகளை இறக்கி நின்றபோது அவற்றின் தலைக்கு மேலிருந்த கவிகையின் மீதிருந்து குரல் ஒன்று கேட்டது. அவற்றின் தலைக்கு மேலிருந்த கவிகையின் மீது நீல மணிக்கல் தோற்றமுடைய ஓர் அரியணை போன்ற ஒன்று தெரிந்தது. அந்த அரியணை மேல் மனித சாயலுக்கு ஒப்பான ஓர் உருவமும் தெரிந்தது. அவரது இடைக்கு மேற்புறம் சுற்றிலும் பளபளக்கும் வெண்கலம் போன்றும் நெருப்பு சூழ்ந்திருப்பது போன்றும் இருக்க நான் கண்டேன். அவரது இடைக்கு கீழ்ப்புறம் நெருப்பு போன்றும் சுற்றிலும் ஒளிமயமாயும் இருக்க கண்டேன். சூழ்ந்திருந்த ஒளியும் கார்கால மேகத்தினிடையே காணப்படும் வானவில் போன்று தோன்றியது. இது ஆண்டவரது மாட்சிமிகு சாயலின் காட்சி. இதை நான் பார்த்ததும் முகம் குப்புற விழுந்தேன். அப்போது ஒருவர் பேசும் குரல் கேட்டேன்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 148. வானமும் வையமும் உமது மகிமையால் நிறைந்துள்ளன.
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 விண்ணுலகில் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள். உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். அவருடைய படைகளே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள்.
வானமும் வையமும் உமது மகிமையால் நிறைந்துள்ளன.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டே நற்செய்தியின் வழியாக அவர் உங்களை அழைத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 17வது பிரிவு, பிரிவு 17 வாக்குகள் 22 27 முடிய. அக்காலத்தில் கலிலேயாவிலே சீடர்கள் ஒன்று திரண்டிருந்த போது இயேசு அவர்களிடம், மானிட மகன் மக்களின் கையிலே ஒப்புவிக்கப்பட இருக்கின்றார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரமடைந்தார்கள். அவர்கள் கப்பர்நாமூருக்கு வந்தபோது கோவில் வரியாக இரண்டு திராக்மா தண்டுவோர் பேதுருவிடம் வந்து, உங்களது போதகர் 2 திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர். அவர், ஆம், செலுத்துகிறார் என்றார். பின்பு வீட்டிற்குள் வந்து பேதுரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே இயேசு, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகின்றது? இந்த உலக அரசர்கள் சுங்க வரியையோ தலைவரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள்? தங்களுடைய மக்களிடமிருந்தா, மற்றவரிடமிருந்தா என்று கேட்டார். மற்றவரிடமிருந்துதான் என்று பேதுரு பதிலளித்தார். இயேசு அவரிடம், அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல. ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாய் இருக்கக்கூடாது. எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு. முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் இஸ்தாத்தேர் நாணயத்தை காண்பாய். அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு.
யார் செய்ய வேண்டும்? மற்றவர்களா அல்லது உள்நாட்டு மக்களா? வரி செலுத்த வேண்டும். இதை யார் செய்ய வேண்டும்? தன் மக்களிடமிருந்து அரசாங்கம் வரியை பெற்றுக்கொள்கின்றதா அல்லது மற்ற பிற மக்களிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றதா? ஆண்டவர் கூறுகின்றார், குடிமக்கள் இதற்கு கட்டுப்பட்டவர் அல்ல, ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாய் இருக்கக்கூடாது. எனவே உன் சார்பாக என் சார்பாக நீ போய் அது அவர்களிடம் கொடு என்று சொல்லி 2 திராக்மா என்கின்ற அந்த வரியை கெட்டச் செய்கின்றார். செய்ய வேண்டியவர்களே செய்யவில்லையே, நான் ஏன் செய்ய வேண்டும்? இதை இன்றைக்கு பலர் கேட்டு பார்க்கின்றார்கள். இது என் வேலை இல்லையே, அவர்கள் செய்ய வேண்டியதை அவர்கள் செய்யட்டுமே, நான் ஏன் செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு கேட்டு பார்ப்போர் உண்டு. ஆனால் ஆண்டவருடைய போதனையோ முற்றிலும் வேறுபட்டிருக்கிறது. நாம் கட்டுப்பட்டவர்கள் என்று அல்ல என்றாலும் யாருக்கும் இடரல் இல்லாதவாறு நீ போய் உன் சார்பாக என் சார்பாக வரியை கொடு என்று கூறுகின்றார். கட்டுப்பட்டவர் அல்ல, இருந்த போதிலும் செய்வோமே, எனக்கு நியமிக்கப்பட்ட பணி அல்ல, இருந்த போதிலும் செய்வோமே, இது என் மீது சுமத்தப்பட்டது அல்ல, இருந்த போதிலும் செய்வோமே என்கின்ற இந்த உயர்ந்த உன்னத மனநிலை இயேசுவினுடைய மனநிலையாய் இருந்தது என்பதையே பார்க்கின்றோம். ஏன் இன்றைக்கு அதே மனநிலையை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடாது? இது எனக்கு பணிக்கப்பட்ட பணி அல்ல, இது எனக்கு கொடுக்கப்பட்ட பணி அல்ல, இது என் மீது சுமத்தப்பட்டது அல்ல, நான் செய்ய வேண்டும் என்பது எனக்கு அவசியம் இல்லை என்று சொல்லுவதற்கு மாறாக நாம் ஏன் செய்யக்கூடாது? செய்யலாமே, செய்துத்தான் காட்டுவோமே என்கின்ற இந்த பரந்த உள்ளம் நம்மிடம் இருக்குமேயானால் நாடும் வீடும் நலம் பெறும் என்பதுதான் இந்த நாள் சொல்லித் தருகின்ற சிந்தனையாய் அமைந்திருக்கின்றது. சிந்திப்போம், செயலாக்கத்திற்கு கொண்டு வருவோம், வாழ்வை இனிதாக்குவோம். தொடர்ந்து கேளுங்கள், மகிழுங்கள், நெஞ்சார இறைவனை துதியுங்கள்.